ஒரு குடும்ப வாழ்க்கையில் இந்தியாவில் ரகசியமாக நடக்கிற ஒரு தொழில் ஆனால் அதற்கு நிகராக பணம் கொளிக்கிற தொழில் ஒண்ணுமே கிடையாது பணம் என்ன தொழில் தெரியுமா ஆண்மை குறைவுக்கு மருந்து கொடுக்கிறான் பாத்தீங்களா அந்த தொழில் அந்த பெருசாக கிடையாது இத்தரோடி கையளவுக்கு தான் சொல்லி மருந்து வழங்கப்படும்

இவன் மருந்து சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டு தான் வேலை ஓட்டுறா போல இருக்கு இல்லாட்டி இவனுக்கு தேராது போல அப்படின்னு நினைச்சிருவாரோ வீட்டுக்காரிட்டையும் சொல்ல மாட்டான் வெளியில எவன் டைம் பதிலிருக்க மாட்டான் நண்பன் கூட கேட்க மாட்டான் ஏன்னா எல்லாருமே தன்னை பத்தி அந்த விஷயம் வேற எந்த விஷயத்துல நீ அறிவு கட்டவன் சொன்னா கூட ஒத்துக்கிறவன் நீ ஆம்பளை இல்லைன்னு சொன்னா ஒத்துக்கவே மாட்டான் அதுல ஒரு மைனஸ்னா தாங்கவே முடியாது பதறும் அப்படி எவ்வளவு லட்சத்தை அள்ளி கொடுக்கத்தக்க அங்க உள்ள போனவனு என்னது குடுப்பான் ஒண்ணும் கொடுக்க மாட்டான் வெத்து களிமண் அதுதான் பேப்பர்ல சுருட்டி அதுக்கு லேகியம் அந்த லேகியம் லேகியம் அப்படின்னு பேரை சொல்லி அனுப்பி வந்து திம்மா ஒண்ணு ரிசல்ட் இருக்காது அதுதான் இருக்கும் அந்த ரிசல்ட் தான் இருக்கும் ஆனா வெளியே செல்லவே மாட்டான் ஏமாத்து விட்டானே இந்த டாக்டர் போனோம்னா இவன் இந்த போயிருக்காங்க வெளியே தெரிஞ்சிருமில அதுக்காக வேண்டி எத்தனை லட்சத்தை கொடுத்தாலும் வெளியே தருவாங்க உள்ள ரகசியமா அப்படி ஓடிக்கிட்டே இருக்கு போய் நீங்க கணக்கு எடுத்து பாருங்க ஆண்மை குறைவன் சின்னதா இத்தனை ஓடி நோடி செஞ்சு ஓடிப்பானுல்ல அவனுடைய ஹாஸ்பிட்டல போய் பாருங்க அப்படி பணம் கொலிக்குது கோடி கோடி வந்து கொட்டுறாங்க எவனும் வெளியே வர மாட்டேங்கிறான் கேஸ் கொடுக்க மாட்டேங்கிறான் மத்ததுக்குலாம் கேச கொடுக்குறான் இமு கோழி பேர சொல்லி ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுக்குறவன் பைனான்ஸ் எடுத்து என்ன ஏமாத்தினா அப்படின்னு கேஸ் கொடுக்குறவன் ஆண்மை மருந்து தந்து என்ன ஏமாத்திட்டான்னு கொடுத்துருக்கானா எல்லாத்துக்குமே வைக்கும் நான் போயிட்டு போய் திருடனுக்கு தேல் கொட்டின மாதிரி திருட வீட்டுக்குள்ள திருட வந்திருக்கான் அப்பா பாக்க ஒரு தேல் அவன் கத்தமான மாதிரி வாய திறந்த வீட்டுக்காரன் முடிச்சுக்குவாங்க அப்படின்னு வாயை குத்துவாங்கல்ல அதே மாதிரி வெளியே தெரிஞ்சிருமே பயந்து கட்டி உள்ளுக்குள்ளே காரியத்தை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கான் ஆனால் இந்த சிக்கலில் பெருவாரியாக முஸ்லிம்கள் சிக்கவில்லை நான் சொல்லுகிற விஷயத்தை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது ஏதோ முஸ்லீம் அல்லாதவர்களை மட்டம் தட்டுவதாகவோ முஸ்லீம் இல்லாதவர்கள் எல்லாம் கீழாகவர்கள் என்று சொல்வதாகவோ பொருள் புரிந்து கொள்வதற்கு பெரும்பாலும் பெரும்பாலும் போய் விடுதான் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா சின்ன வயசுல ஒரு வயசு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு மூணு வயசா இருக்கும் பொழுது அவங்க சின்ன வயசுலயே நமக்கு சத்ரா பண்ணி விட்டுறாங்களா அந்த சத்ரா இருக்கு மேட்டு அதனால நமக்கு அந்த சிக்கல் அந்த டவுட்டே வர்றதில்ல இல்ல முஸ்லிம் ஆண்களுக்கு பெரியவர்களுக்கு பெரும்பாலும் அதை நோக்கி போக வேண்டும் என்ற தேவையே வர்றதில்லை என்ன காரணம் அப்படின்னா பொதுவாகவே அது ஆண் உறுப்புங்கிறது ரொம்ப மறை மறை உறுப்பு தானே அதனுடைய முன்பகுதியை ஏற்கனவே ஒரு தோல் வர மூடி இருக்கு மூடி இருக்கும்போது ரொம்ப சேஃப்டியாக ரொம்ப பாதுகாப்பான இடத்துல இருக்கிற இருந்து கொண்டே இருக்கிறது அப்படி இருந்து கொண்டிருப்பது குடும்ப வாழ்க்கையை ஈடுபடுகிற பொழுது அதனோடு வேற ஒரு பொருள் உரசுடா உரச நேரத்துல கூச்சத்தினால் உடனடியாக விந்து வெளிப்பட்டு விடுகிறது இது பொதுவா எல்லாத்துக்கும் உள்ள பிரச்சனை எப்போது மூடி போட்டு கவர் பண்ணி வச்சிருந்தது திடீர்னு ஏதோ ஒரு பொருள் உடனே உடனடியாக விந்து வெளிப்பட்டு விடுகிறது குடும்ப வாழ்க்கையில மறைவியை திரும்பிப்படுத்த முடியல அவ ஒரு மாதிரியா பாக்குறா இல்லடா அப்படிங்கிற மாதிரி இவர் ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுறாரு ஆனா அதை ஹத்னா பண்றாங்க சின்ன வயசுல இருந்து இவனுக்கும் ஹத்னா பண்றதுக்கு முன்னாடி எப்படிதான் இருக்கும் பண்ணன புதுசுல அதுல துணி படும் பாட்டியெல்லாம் ரொம்ப கூச்சமா இருக்கும் நீங்க பண்ண பயன்கள் பாருங்க இப்ப வெளியே சொல்லாம பண்ணிடுறாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தியெல்லாம் எப்படி இருந்துச்சு எல்லாம் பேடல் கட்டி எல்லாம் கத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்ப கூறா அப்படியே பயன்கள் புடிச்சுக்கிட்டே அலைவானோ வந்துருக்கீங்களா

ஒரு பிரச்சனையும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற பொழுது சிக்கல் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் இரண்டு பேரும் இன்பத்தை அடைவதற்கு அங்கே ஒரு வாய்ப்பு இருக்கிறது ஆனந்த வேடன் பத்திரிகையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உச்சி முதல் உள்ளங்கால் வரை அப்படின்னு ஒரு பெரிய தொடர் ஒண்ணு வந்துச்சு உங்களை சில பேர் அந்த தொடர்ல மருத்துவ குறிப்புகளாக தான் தொடர் எழுதினாங்க தலையில இருந்து கால் வரைக்கும் ஒவ்வொரு பாட்டா எடுத்து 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 எழுதிட்டு வரும்போது மகேந்திரன் சொல்லிட்டு ஒரு சிறுநீரக சிறப்பு நிபுணர் மருத்துவ நிபுணர் ஒருத்தர் ஒரு கட்டளை எழுதும்போது அவர் சொல்றாரு முஸ்லிம்களிடத்துல இந்த பிரச்சனை குறைவு காரணம் அவர்கள் சிறு வயதில கத்தனா செய்து விடுகிறார்கள் இது அனைவருக்கும் பொதுவாக்கப்பட வேண்டிய அம்சம்னு பொதுவான ஆனந்த வீடு பத்திரிகை வந்து செய்யும் இன்னொரு செய்தி தெரியுமா இதனால அறிவுஜீவிகள் இந்த மருத்துவத்தை அறிந்தவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் இருக்கிற பகுதியில் எல்லாம் சிறு முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் ஹத்ரா செய்கிறார்கள் இஸ்ரேல் எடுத்துக்கங்க இஸ்ரேல் நாடு இருக்குல்ல இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய அறிவாளிகளுடைய கூடாரனு சொல்றதா இருந்தா இஸ்ரேல தான் சொல்லும் அவள் அவர்களுக்கு நிகராக உலகத்திற்கு கண்டுபிடிப்புகளை தந்தவர்கள் ஒருத்தரும் இல்லையுன்னு சொல்லிவிடுவான் இன்னைக்கு எந்த துறை எடுத்தாலும் அவருடைய மூல கருத்தாக்கள் ஒருத்தர் இஸ்ரேல் இருப்பான் எந்த பிசினஸ் எடுத்துக்க எந்த கண்டுபிடிப்பு எடுத்துங்க கோடி கோடியாக பணம் குளிக்கிற ஒரு தேசம் இஸ்ரேல் தேசம் ஒரு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணணுமா அவன் மருந்து இல்லாம உலகத்தில் ஹார்ட் ஆபரேஷன் பண்ண முடியாது இதே அறுவை சிகிச்சை எல்லாம் நடக்குத இஸ்ரேல்காரன் கண்டுபிடிச்சதுதான் இப்படி எக்கச்சக்கமான தொழில் ஒன்னு ரெண்டு இல்ல ஒரு விவசாயமா பசுமை புரட்சி வெண்மை புரட்சி எந்த புரட்சி நீங்க கொண்டு வந்தாலும் அவருடைய இஸ்ரேல் இருக்கு இஸ்ரேலிய தேசத்தில் பெருவாரியாக வாழுகிறவர்கள் யூதர்கள் அந்த யூத சமூகத்திலே இன்றைக்கும் பழக்கம் இருக்கிறது அவர்கள் கத்தனா செய்து கொள்வார் அவங்க யாரும் முஸ்லீம் இல்ல யூதர்கள் அதனால கத்தனா பண்றான் ஏன் பண்றா அதுல இருக்கிற ஆரோக்கியத்தை அறிந்து புரிந்த காரணத்தினால் முஸ்லீமோ முஸ்லீம் இல்லையோ எனக்கு இதனால் நன்மை நான் பண்ணிக்கிறேன் போ கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டு எல்லா பிள்ளைங்களும் பண்றான் ஏன் நம்ம தமிழ்நாட்டுல இப்ப இப்ப ஆட்சியில் இருக்கிறாங்களே ஜெயலலிதா இதற்கு முந்தைய தடவை ஆட்சியில் இருக்கிற பொழுது இருக்கிற எல்லா சுகாதார மையங்களுக்கும் அரசு மருத்துவமனைகளுக்கும் ஒரு ஜீவோ கவர்மெண்ட் ஆடர் ஒன்றை போட்டார்கள் என்ன ஆர்டர் என்றால் அரசு பிறக்கிற அத்தனை ஆண் குழந்தைகளும் ஹத்னா செய்யப்பட்டு தான் அவர்கள் வெளியே அனுப்பப்பட வேண்டும் இப்படி ஒரு ஆளு போட்ட தவிர ஜமாத் இல்ல வேற எந்த ஜமாத்தும் இல்ல முஸ்லிம் இல்ல இல்லை ஜெயில போட்டாங்க ஏன் போட்டாங்க மருத்துவ ரீதியாக அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது நிறைய பிரச்சனை வருது அரசாங்க மருத்துவமனைக்கு ஆயிரத்தி எட்டு கோடிகளை நம்ம ஒதுக்க வேண்டியது இருக்குது பேசாம சில வேலைகளை செஞ்சு வைங்க நோய்களுடைய விகிதாச்சாரம் குறையும் நம்முடைய பணமும் மிச்சமாகும் சொல்லிட்டு சொன்னதுனால ஆடவை போட்டாங்க ஆனா எல்லாரும் அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஏதோ முஸ்லீம்கள் செய்யற காரியத்தை தான் செய்யற மாதிரி நினைச்சுக்கிட்டு எந்த பேரண்ட்ஸும் அதை செய்ய முன்வரவில்லை இது முஸ்லீம் முஸ்லீம் இல்லைன்னு கேட்டு கிடையாது இது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயம் என்று பார்த்திருந்தால் இன்றைக்கும் தமிழகத்தில் முஸ்லீம் இல்லாத மக்கள் கூட ஃபத்தனா செய்யப்பட்ட நிலையில் இருப்பார்கள் அதன் ஆரோக்கியத்தை பெறுவார்கள் இப்படி நவீன காலத்து விஞ்ஞானத்தில் எது விதமெல்லாம் மனிதர்களுக்கு நன்மை தருகிறது என்று கண்டு அறியப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயங்களை எல்லாம் முஸ்லீமாக இருக்கிறவர் ஆய்வு செய்ய தேவையில்லை அறிந்திருக்க அவசியமில்லை பல ஆயிரங்களை கொட்டி கொடுத்து மருத்துவர்களிடத்திலே செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை முஸ்லீமாக இருந்தால் போதும் குரானை படித்தால் போதும் நபிமொழியை பின்பற்றினால் போதும் அந்த ஆரோக்கியத்தின் நன்மைகள் அனைத்தையும் அவர் அறுவடை செய்து கொள்கிறார்

பெரும்பாலும் பாசத்தோடு ஒரு சிலர் மட்டும்தான் இயக்க ரீதியா சில பேர் இருப்பான் சில தலைவர்கள் இருப்பான் அவனா வெறி பிடிச்சவனா இருப்பான் மற்றபடி நம்ம கூட பழகி கொண்டிருக்கிற அத்தனை பேருமே அன்பில் திளைத்தவர்கள் அப்படிப்பட்ட நம்முடைய இந்து சொந்தங்களுக்கு சொன்னோமா உங்க ஃப்ரெண்டு தானே நண்பன் தானே நண்பனுக்கு சொன்னீங்க அவன் செய்யாட்டி அவன் பிள்ளைக்காக செய்வானா இல்லையா அந்த நன்மை அவர்களுக்கு கிடைக்கட்டுமே நீங்க மட்டும்தான் நன்மையா இருக்கணுமா நல்லது உங்களுக்கு மட்டும்தான் நடக்கணுமா மற்றவங்களுக்கு நடக்க கூடாதா நம்ம சொல்லவே சொல்லாமையின் பின்னணியில் என்ன இருக்கிறது என்று யோசித்தால் அதனுடைய நன்மை நமக்கே தெரியல